Hello friends, welcome back to our channel. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அக்ரிகல்ச்சர் சம்மந்தமாக எந்தெந்த இதில் வந்து நீங்கள் எந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணியிருந்தாலும் அதுக்கான ஸ்டேட்டஸ் வந்து எப்படி செக் பண்ணலான்றதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதுக்கான லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லிங்க்லேயே பார்த்தீங்கன்னா செகண்ட் ஒன்னாக இருக்குது பாருங்கள், விண்ணப்ப நிலையை அறிய அப்படின்ற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா கீழே பாட்டமில் பாருங்கள், ஆதார் நம்பர்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுடைய ஆதார் நம்பரை வந்து இதில் வந்து என்டர் பண்ணுங்கள். இதில் வந்து ட்ராக் அப்ளிகேஷன் விண்ணப்ப நிலை அறிய அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுடைய ஆதார் நம்பரை என்டர் பண்ணிவிட்டு சர்ச் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள் கீழே. அந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே உங்களுக்கான டீட்டெயில்ஸ் வந்து ஒரு 2 செகண்ட்ஸ் வந்து லோட் ஆகும். லோட் ஆகி கம்ப்ளீட் ஆன பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கான டீட்டெயில்ஸ் வந்து கீழே ஷோ ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேம் கொடுத்துருப்பாங்க, உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் கொடுத்துருப்பாங்க, உங்களுடைய பிளாக் வில்லேஜ், உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எந்தெந்த ஸ்கீமுக்கெலாம் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதுக்கான ஸ்டேட்டஸையும் கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த ஸ்டேட்டஸில் வந்து எதனா உங்களுக்கு வந்து இன்னும் வந்து வரலை, ஸ்டேட்டஸ் நம்ம அப்ளை பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னீங்கன்னா அதுக்கான காண்டாக்ட் டீட்டெயில்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாட்டமில் வந்து கொடுத்துருப்பாங்க. அதையும் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு சம்மந்தப்பட்ட ஆஃபீஸர் யாரோ, அக்ரி ஆஃபீஸர் யாரோ அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து கால் பண்ணி உங்களுக்கான இதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதில் பாருங்கள், இதில் வந்து கீழே வந்து ஆஃபீஸர் நேம், அதுக்கான பிளேஸ், அதுக்கான அவங்களுக்கான மொபைல் நம்பர், என்ன டிபார்ட்மெண்ட் அப்படின்ற டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்கள் பிளேஸ் வந்து எந்த இடமோ அந்த நம்பரை வந்து அந்த காண்டாக்ட் நம்பரை வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அதுக்கான டீட்டெயில் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். செக் பண்ணி அவங்களுக்கான சொல்யூஷன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், share பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.